வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. இன்று நாம் Trichy மாவட்டம் Trichy மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் சமயபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில் பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். Trichy சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சமயபுரத்திலருகில் செல்லும் போதே புதியதாக கட்டிய 7 நிலை ராஜகோபுரம் நம்மை வரவேற்கின்றது. கோவிலுக்கு செல்ல 4 வழிகள் உள்ளன. கிழக்கு பார்த்த 7 நிலை ராஜகோபுரம் பிரதான வாயிலாக அமைந்துள்ளது. அதன் இருபுறமும் கடைகள் காணப்படுகின்றன. மேற்கு பகுதியில் 5 நிலை கோபுரம் அமைந்துள்ளது. 3 நிலை கோபுரங்கள் வடக்கு மற்றும் தெற்கு வாயில்களில் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் அமைந்துள்ள பகுதிக்கு கண்ணனூர், விக்கிரமபுரம், மாகாளிபுரம், கண்ணபுரம் என்ற பல பெயர்கள் உள்ளன. ஆனாலும் சமயபுரம் என்று அழைக்கின்றனர் பக்தர்கள். அப்படி சொன்னால்தான் அனைவருக்கும் தெரியும். தமிழகத்தின் சக்தி திருத்தலங்களில் முதன்மையானது, மிக மிக முக்கியமான திருத்தலம் எனும் பெருமை சமயபுரத்துக்கு உண்டு. கோவிலில் உள்ள மாரியம்மன் உற்சவர் சிலை விஜயநகரத்து மன்னர்களால் வழிபாடு செய்யப்பட்டதாகும். ஒருமுறை விஜயநகர பேரரசிற்கு ஆபத்து ஏற்பட்டபோது உற்சவர் அம்மன் சிலையை பல்லக்கில் தூக்கி வந்தபோது பல்லக்கை தூக்கி வந்தவர்கள் பசி எடுத்தவுடன் அந்த காலத்தில் வேம்பமரங்கள் வளர்ந்த அடர்ந்த காடாக காட்சியளித்த சமயபுரத்தில் இறக்கி வைத்துவிட்டு உணவு சாப்பிட்டனர். உணவு உண்ட பின் பல்லக்கை தூக்க முற்பட்ட போது தூக்க முடியாமல் போனதால் அங்கேயே விட்டு விட்டு சென்று விட்டனர். Trichy பகுதியை ஆண்ட விஜயரங்க சொக்கநாதர் காலத்தில் அடர்ந்த வேப்பமர காட்டுப்பகுதியில் விட்டுவிட்டு சென்ற அம்மனுக்கு தனி கோவில் அமைத்து பிரதிஷ்டை செய்தார்கள். அதுவே நாம் இப்போது வழிபட்டு வரும் சமயபுரம் மாரியம்மன் கோவில் என வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. வேப்பமரக் காட்டில் உருவான கோவில் என்பதால்தான் இப்போதும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் தல விருட்சம் வேப்பமரமாக உள்ளது. தமிழ்நாட்டு மாரியம்மன் கோயில்களில் தலைமைக் கோயிலாக சமயபுரம் சொல்லப்படுகிறது. இங்கு திருவிழா தொடங்கிய பின்னால்தான் மற்ற மாரியம்மன் கோயில்களில் திருவிழா தொடங்குவது ஐதீகமாகும். கோயில் முகப்பில் உள்ள நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என்றழைக்கப்படுகிறது. 3 திருச்சுற்றுகளைக் கொண்ட இத்திருக்கோயிலின் கிழக்கில் உள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோயிலும் தெற்கில் அருள்மிகு முருகன் திருக்கோயிலும் அமைந்துள்ளன. தேரோடும் வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் திருச்சுற்றில் அருள்மிகு விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதி, யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளிட்டவை அடங்கியுள்ளன. இரண்டாம் திருச்சுற்று முடிவடைந்த பின்னர் உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றையும் அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தையும் காணலாம்.
கருவறைக்குச் செல்லும் வாயிலின் இருபுறமும் துவார சக்திகளின் சுதை உருவத்தைக் காணலாம். வலதுபுறம் அருள்மிகு கருப்பண்ணசுவாமியின் சன்னதி உள்ளது. கருவறைக்கும் மாவிளக்கு மண்டபத்திற்கும் இடைப்பட்ட பகுதிகள் மகாமண்டபம் மற்றும் அர்த்த மண்டபம் என்றழைக்கப்படுகின்றன. உலக உயிரினங்களை காத்து கருவறையில் வீற்றிருந்து அருள்பாலித்து வரும் அம்பாளின் அழகே தெய்வீகமானது. அம்பாளின் அழகை காண கண்கோடி வேண்டும். கருவறையில் சமயபுரத்தாள் சுகாசினியாக காட்சி தருகிறாள். தங்கஜடா மகுடம் அணிந்து குங்கும மேனி நிறத்தில் நெற்றியில் அழகிய வைரப்பட்டைகள் மின்ன, கண்களில் அருளொளி வீச, வைரக் கம்மல்களுடனும் மூக்குத்தியுடனும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார் மாரியம்மன். ஆதிசக்தியான அம்மன் தனது 8 கைகளில் இடப்புறமாக கபாலம், மணி, வில், பாசம், வலப்புறமாக கத்தி, சூலம், அம்பு மற்றும் உடுக்கை ஆகிய ஆயுதங்களை தாங்கியுள்ளாள். இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில் 5 அசுரர்களின் தலைகளை தன் காலால் மிதித்தவாறு சிம்மாசனத்தில் அமர்ந்து பக்தர்களின் குறைகளை நீக்கி அருள் வழங்கிக் கொண்டுள்ளார் மாரியம்மன். சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அழகை கண்டால் மனம் அமைதி அடையும், மனம் ஒருநிலைப்படும், நம் அனைத்து இன்னல்களும் அகலும். இங்கு உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகின்றது. அம்பிகை எப்போதும் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கருவறையைச் சுற்றிலும் எப்போதும் நீர் சூழ்ந்திருக்கும்படி செய்திருக்கிறார்கள். திருத்தலத்தின் சிறப்பு. திருக்கடையூரில் மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கி காலசம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனை சிவன் அழிக்கவே உலகில் ஜனன மரண நிலையில் பெரிதும் மாற்றம் ஏற்பட்டது. அந்த நிலையில் யமதர்மன் சபையில் மூத்த அமைச்சராகவும் நோய்களின் அதிபதியாகவும் இருந்த மாயாசூரன் பூவுலகில் இறப்பு நின்றுவிட்டது, குறைந்துவிட்டதென்று பல நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான். அதர்மம் அழிந்து தர்மம் தழைத்தோங்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கிணங்க சமயபுரம் மாரியம்மன் மாயாசூரனையும் அவரது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியாணமாக அணிந்து நோய்களின் கொடுமைகளிலிருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்புமிக்கது இத்திருக்கோயில். இன்றும் கருவறையில் உள்ள அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசூரனின் தலைமீது எழுந்தருளியிருப்பதைக் காணலாம். மேலும் இத்திருக்கோயில் தீராத நோய்களை தீர்க்கும் சிறந்த பரிகாரத் தலமாக விளங்கி வருகிறது. திருவிழாக்கள். தைப்பூசத் திருவிழா, பூச்சொரிதல், சித்திரை பெருந்திருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி பெருவிழா ஆகியவை முக்கியமான திருவிழாக்கள் ஆகும். தை மாதத்தில் 11 நாள்கள் தைப்பூசத் திருவிழா நடைபெறுகிறது. 10ஆம் திருநாளில் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாதர் சுவாமி திருக்கோயிலிலிருந்து மாரியம்மன் சீர்பெறுதல் வைபவம் நடைபெறுகிறது. மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூச்சொரிதல் நடைபெறுகிறது.
மகிஷாசுரனை வதம் செய்து பாவம் தீரவும் தன் கோபம் அடங்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதமிருந்து சாந்த சுரூபியாய் மாரியம்மன் என்று பெயர் கொண்டு மக்களுக்கு காட்சியளிக்கிறார். Trichy நகர சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்தும் நகர பேருந்துகள் சமயபுரத்திற்கு அடிக்கடி செல்கின்றன. சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவிலும், Trichy மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து 315 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் இக்கோவிலுக்கு வர இயலாதவர்களும் இதனை பார்த்து பயனடைவார்கள். இதை போன்று மிகவும் பழமை வாய்ந்த மற்றுமொரு ஆலயத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. வணக்கம்.